அன்பு நண்பர்களே வணக்கம். இது ssdinfotech, நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய பதிவில் நம்மளுடைய ssdinfotech மூலியமாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய எஸ்டி பேவிலிருந்து நாம் micro A T M and P O S machine வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வாங்கிக்கலாம். இன்றைய பதிவில் பார்த்தோம்னா நம்மளுடைய எஸ்டிபேவுடைய நியூ லிங்க், வெப் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நிறைய நேரத்தில் நமக்கு வந்து மொபைல் அப்ளிகேஷனில் நமக்கு வந்து cashout பண்ணும்போது சில இஷ்யூ வருது. அது மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து வெப் லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் cashout பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய குரோம் ப்ரௌசரை வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுடைய சிஸ்டமோ லேப்டாப்போ இருந்தாலும் அதுலேருந்து யூஸ் பண்ணலாம். இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த யூஆர்எல்ல நீங்கள் உள்ளே போய் லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இன்சர்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய லாகின் பண்ண பிறகு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா cashout அப்படிங்கக்கூடிய அந்த காலம் காட்டும். அந்த cashout காலத்தை போய் கிளிக் பண்ணிவிட்டு அதில் வேலட் டூலேருந்து உங்களுடைய cashout ஆகும். அதில் வந்து வேலட் cashout அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். வேலட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னா வேலட் ஒன்றுக்கு அந்த அமௌண்ட் மாறி போயிடும். அப்போ வேலட் cashout அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டை cashout பண்ணுமோ அந்த அமௌண்ட்டை போட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேங்க் நேம், நீங்கள் ஆல்ரெடி பேங்க் நேம் வந்து அதில் வந்து ஆட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த பேங்க் நேமை செலக்ட் பண்ணால் உங்களுடைய பேங்க்குடைய டீட்டெயில் எல்லாமே காட்டும். இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கீழே வந்து ஐஎம்பிஎஸ் வந்து டிஃபால்ட்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ரொசீட் கொடுத்துட்டிங்கன்னா வித்தின் செகண்ட்ஸில் பேங்க் சர்வர் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா வித்தின் செகண்டில் உங்களுடைய அமௌண்ட்டுங்கிறது உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். நண்பர்கள் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது பேங்க் சர்வரை பொறுத்தவரையிலும் என்பிசிஐ சர்வர் மூலியமாக cashout ஆகுது. நேஷ்னல் பேமெண்ட் கார்பரேஷன் இந்தியா அப்படிங்கக்கூடிய என்பிசிஐ சர்வர் மூலியமாக நம்மளுடைய பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்கு நம்ம மாற்றலை, டைரக்ட் பேங்க் டு பேங்க் இல்லை, இது மீடியேட்டர் என்பிசிஐ, அது மூலியமாக தான் இந்த அமௌண்ட்டுங்கிறது cashout நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். சில நேரங்களில் என்பிசிஐ சர்வர் டவுனாக இருக்குது. முக்கியமாக second Saturday, fourth Saturday plus வந்து சண்டே, இது மாதிரி நேரங்களில் சில நேரங்களில் டவுன் ஆகிடுது. ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் என்ன தான் இருந்தாலும் சில நேரங்களில் டவுன் ஆகிடுது. அது மாதிரி நேரத்தில் உங்களுக்கு வேலட் cashout கொடுத்தும் கூட பேங்க் ரெஸ்பான்ஸ் கோடு நல்லுன்னு வரும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து சர்வர் டவுன் வந்துடும். அது மாதிரி இருக்கும் பொழுது அந்த cashout அமௌண்ட்டுங்கிறது வித்தின் டூ ஒர்க்கிங் டேஸில், நெக்ஸ்ட் வரக்கூடிய டூ ஒர்க்கிங் டேஸில் உங்களுடைய வேலெட்டுக்கு ரிவைஸ் ஆகிடும். நைன்டி நைன் பர்சன்டேஜ். ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் சான்சஸ் இருக்குது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு. அதனால் நண்பர்கள் தயவு செய்து இதை வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து டெக்னிக்கலான பிஸ்னஸ் பண்ணுறோம், டெக்னாலஜி சம்மந்தமான பிஸ்னஸ். இது எந்த இடத்துல நமக்கு வந்து ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத டிஃபால்ட்டாக நம்ம வந்து சொல்லவே முடியாது. இங்கே தான் சார் ப்ராப்ளம் அப்படின்னு இது வந்து சூஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் சொல்லணும். அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து கோபப்படக்கூடாது.
சில நண்பர்களுக்கு ஆஹா பணம் போயிடுச்சு, நமக்கு என்ன வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டங்கள் இருக்குது. வாஸ்தவம், நான் ஒத்துக்கிறேன். அதே நேரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய டீமும் உங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்குது. அதே நேரத்தில் ஆர்பிஐயுடைய ரூல் பிரகாரம் அதுமாதிரி ஃபெயில்டு டிரான்சாக்ஷனுக்கு வித்தின் டூ ஒர்க்கிங் டேஸில் அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும், ரிவைஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்பர் ரிசர்வ் பேங்க்குடைய ரூல். அதையும் நாம் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.